டேய் மச்சி, எங்கே இருக்கிற? ஒரு திருட ஒருத்தன் வந்துட்டான் மச்சி, புரியுதா? வீட்டாண்ட வந்து திருட வந்துட்டான். என்னை பார்த்துட்டு செம்மையாக வேற லெவலாக வேற போல அவன் வந்து பேசி நம்மளுக்கே சிக்கன் கொடுத்துட்டு நான் தண்ணி கேட்டு என் கையாலேயே குடிச்சிட்டு காலி ஆகிட்டான்டா அவன்.
இந்த ஏரியா சைடெலாம் வராதீங்கண்ணா, இங்கெல்லாம் வந்து போலீஸ்லாம் அதிகம், புரியுதா? கொச்சின்னு போய் போட்டாங்கன்னா அவள் தான். ஆ
அப்புறம் பார்த்தா அங்கே வந்து நிறைய திருட்டு இருக்கிறான் போய் அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் சொல்கிறான் அவன்.
அதான் இதோட வராதீங்க இந்த சைடு.
மச்சான் இவன் பயங்கரமான திருட்டு பையன். இந்த வீடியோ கொஞ்சம் ஷேர் பண்ணு, புரியுதா? வீடை பூந்து திருட வந்தான். என்னை பார்த்துட்டு வேற லெவல் அவன் வேற போல சூப்பராக சோக்கா வந்து என்கிட்ட தண்ணி குடிச்சிட்டு நான் எனக்கே ஒரு சிக்கத்தை கொடுத்துட்டு காலி ஆகிட்டான் மச்சான், புரியுதா? இந்த வீடியோவை ஷேர் பண்ணு, புரியுதா? இவன் எங்கே போனான், எந்த ஏரியானே தெரில. திருட வந்துட்டு சூப்பராக வந்து எங்கள் என்கிட்டயே தண்ணி வாங்கி கொடுத்து என்னையே காலி பண்ணிட்டு சோக்கா வந்து அங்கே ஏதோ திருடுன்னு போயிட்டு இருக்கிறான் மச்சான். மச்சான் நான் அந்த வீடியோ உனக்கு அனுப்புகிறேன், என்னன்ட்டு பார்த்துட்டு அந்த வீடியோ கொஞ்சம் ஷேர் பண்ணு, புரியுதா? நான் உனக்கு இப்போ அனுப்புகிறேன், அந்த வீடியோவை கொஞ்சம் ஷேர் பண்ணு, புரியுதா? இவன் எங்கே இருக்கிறான், எந்த ஏரியாலாம் தெரில. தடிக்கிட்டேன் நான் குத்தேன், தடினான்னு சொல்லுது, இல்லை எங்கே இருக்கிறான் அப்படி இப்படின்னு என்கிட்ட கேட்டுது. சார் தெரில சார் அப்படின்னு ஒரு சி நான் சொன்னேன். சொன்னோன்னா இந்த கோவிந்த எங்கன்னே தெரில, நீ எங்கே இருக்கிறான்னான்றதை பார்த்துட்டு என்னான்ட்டு சொல்லு இந்த வீடியோ, ஓகேவா?